வாடிக்கையாளர்களுக்கு மெகா அதிரடி ஆஃபர். கிறிஸ்துமஸ், நியூ இயர் மற்றும் தைத்திருநாளை முன்னிட்டு நம்ம இம்போர்டாஸ் கேஷ் அண்ட் கேரியில் சுபாஷ், Surya, Rubicon, Maliban,
Neeru, Kings, SM Star, Ilakkiya and Leela போன்ற கம்பெனி பொருட்கள் நேரடி இறக்குமதியாளர்கள்.
வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்கள் மற்றும் தாயகத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மரக்கறி, மீன் வகைகள் ஃப்ரெஷ்ஷாகவும் வாங்க சிறந்த இடம்.
மேலும் 100 பிராங்குக்கு மேல் வாங்கினால் பொங்கல் பானை இலவசம்.
300 பிராங்குக்கு மேல் வாங்கினால் சுபாஷ் ரைஸ் குக்கர் இலவசம்.
500 பிராங்குக்கு மேல் வாங்கினால் சுபாஷ் மிக்சி இலவசம்.
இச்சலுகை 19/12/2020 முதல் 23/1/2021 வரை மட்டுமே.
ஜனவரி 2 சூரிச்சில் இம்போர்டாஸ் கேஷ் அண்ட் கேரி திறந்திருக்கும்.
இன்னும் எதுக்கு வெயிட்டிங்? உடனே செல்லுங்க.
எமது கிளைகள்.
வணக்கம், இது tamilan 24 தொலைக்காட்சியின் உலக செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் வருட இறுதிக்குள் மீண்டும் உள்ளிருப்பா. பிரான்ஸ் பிரஜா உரிமை பெறுவதற்கு நிறைய வேலை செய்வது அவசியமா? 2021ஆம் ஆண்டு அழிவுகளா? பாபா வாங்காவின் கருத்து உண்மையாகுமா? அசுர வேகத்தில் இங்கிலாந்தில் புதிய வகை கொரோனா ஐரோப்பிய 8 நாடுகளுக்கு பரவியுள்ளது. உலக மக்கள் அச்சத்தில். அமெரிக்காவில் கவனக்குறைபாடு, கிளிநொச்சி இளைஞர் உயிரிழப்பு. கர்ப்பத்தின் பிறகான குழந்தைகள் மீதான வெறுப்பு, கொலைக்கார அத்தை வாக்குமூலம். அமெரிக்கா மாடர்னா நிறுவனத்தின் கொரோனா தடுப்பூசி செலுத்தப்பட்ட டாக்டருக்கு அலர்ஜி. சிரியா மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல், ஈரான் கிளர்ச்சியாளர்கள் 6 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். பிரான்சில் வருட இறுதிக்கு பின்னர் மீண்டும் உள்ளிருப்பா. பிரித்தானியாவிலிருந்து பரவுகின்ற புதிய அதிதீவிர வைரஸின் தொற்று நாளாந்தம் பிரான்சில் அதிகரிக்கின்ற புதிய தொற்றாளர்களின் எண்ணிக்கையின் என வருட இறுதிக்கு பின்னர் காட்சிகள் எப்படி இருக்கும் என அரசாங்கம் தலையுடைத்து வருகின்றது. மருத்துவத்துறையின் பேராசிரியர்கள் குறைந்தது 3 வாரம் முழு உள்ளிருப்பு முடக்கம் தேவை என்று சொல்லியிருக்கிறார்கள். பிராந்திய வாரியான உள்ளிருப்புக்கும் சாத்தியம் என்ற பேச்சு எழுந்து வருகின்றது. அதிக தொற்று உள்ள பிராந்தியங்களை முடக்கி பிராந்தியங்களுக்கு இடையிலான போக்குவரத்துகளை துண்டிப்பதன் மூலம் தொற்றை கட்டுப்படுத்தும் நோக்கில் இது ஆராயப்பட்டு வருகிறது. மூன்றாவதாக ஊரடங்கை நீடித்து மேலும் அதிக நேரம் ஊரடங்கை அறிவித்து கண்டிப்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அத்துடன் உணவகங்கள், மதுச்சாலைகள், உடற்பயிற்சி கூடங்கள், திரையரங்குகள் போன்றவற்றை திறப்பதும் மேலும் தள்ளி போகலாம் என்றும் உணவகங்கள் மற்றும் மதுச்சாலைகள் மூடியமை 85% தொற்றை தடுத்துள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இமானுவேல் மக்ரோன் பல அமைச்சர்களுடன் விடுமுறையில் சென்றிருக்கின்ற நிலையில் துரித முடிவுகள் எடுக்கப்படுமா என ஏற்கனவே மிகவும் களைத்துள்ள பிரான்சின் மருத்துவத்துறை எதிர்பார்த்து நிற்கின்றது. பிரான்ஸ் பிரஜா உரிமை பெறுவதற்கு நிறைய வேலை செய்வது அவசியமா? மிகையான உழைப்பு காரணமாக குடியுரிமை விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட தமிழர்கள் மீள மனு செய்வதற்கு வாய்ப்பான காலம் இது. பிரான்சில் குறிக்கப்பட்ட நேர அளவுக்கு மேலதிகமாக தொழில் செய்யும் வெளிநாட்டவர்கள் குடியுரிமை கோரும் தகுதியை இழக்கின்றனர். பிரஜா உரிமை பெறுவதற்கு நிறைய மணித்தியாலங்கள் வேலை செய்வது அவசியம் என்ற தப்பு கணக்கு இங்குள்ள வெளிநாட்டவர்கள் மத்தியில் காணப்பட்டு வருகின்றது. பிரஜா உரிமை கோருகின்ற ஒருவருடைய தொழில் நேர வரம்பு மாதம் ஒன்றுக்கு 151 மணித்தியாலங்களுக்கு மேல் இருக்கக்கூடாது என்று சட்ட விதி நடைமுறையில் உள்ளது. பொதுவாக ஓய்வு ஒளிச்சலின்றி ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளை செய்கின்ற வெளிநாட்டவர்கள் பலரும் இந்த வேலை நேர வரம்பு கட்டுப்பாட்டினால் பிரஜா உரிமை கோருகின்ற தகுதியினை இழந்திருக்கின்றனர். இரவு பகலாக வேலை செய்வதை நிரூபிக்கும் ஆவணங்களுடன் விண்ணப்பித்த பல தமிழர்களது கோரிக்கைகள் கூட நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. வெளிநாட்டவர்கள் மத்தியில் வேலை செய்யும் ஆர்வத்தை பாதிக்கின்ற இந்த விவகாரம் அவ்வப்போது சர்ச்சைகளில் சிக்கி விமர்சனங்களை சந்திப்பது உண்டு. மிகையான வேலை நேரம் காரணமாக நிராகரிக்கப்பட்டிருந்த ஒருவருடைய பிரஜா உரிமை விண்ணப்பத்தை சாதகமாக பரிசீலிக்கப் போவதாக பிரான்ஸ் குடியுரிமை அமைச்சர் மார்லின் ஷியாபா கடந்த வாரம் உறுதிமொழி வழங்கியுள்ளார். வைரஸ் நெருக்கடி காலத்தில் முன்னரங்குகளில் பணிபுரிந்த காரணத்தினாலேயே அல்ஜீரிய பிரஜை ஒருவருடைய விண்ணப்பம் மீள பரிசீலிக்கப்பட வாய்ப்பு கிட்டியுள்ளது. காவலாளியாக பணிபுரிகின்ற 36 வயதுடைய முகமது என்ற அல்ஜீரிய பிரஜை ஒருவருடைய நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பத்தையே மீள பரிசீலிக்குமாறு குடியுரிமை அமைச்சர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். கொரோனா வைரஸ் நெருக்கடி காலத்தில் பணியாற்றிய வெளிநாட்டவர்களது குடியுரிமை விண்ணப்பங்களை விரைவாக பரிசீலனை செய்து அவர்களுக்கு குடியுரிமை வழங்கும் விசேட திட்டத்தின்படி முகமட்டின் விண்ணப்பத்தை மீள பரிசீலிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு அழிவுகளா? பாபா வாங்காவின் கருத்து உண்மையாகுமா? 2021ஆம் ஆண்டு பற்றியும் வருங்காலம் பற்றியும் பாபா வாங்கா என்ற மர்ம பெண் கூறிய கருத்துக்கள் தற்போது வைரலாகி வருகின்றது. கொரோனா தொற்று என்னும் கொடிய வைரஸ் சீனாவில் பிறந்து உலகில் உள்ள மூலை முடுக்கெங்கிலும் பரவிவிட்டது. மேலும் பல உயிரிழப்புகள், சோகங்கள், புயல் மழைகள் தாண்டி 2020ஆம் ஆண்டின் இறுதி தருவாயில் உள்ளோம். வரப்போகின்ற 2021ஆம் ஆண்டாவது சிறப்பாக அமைய வேண்டும் என்பது ஒட்டுமொத்த மனித இனத்தின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அத்தோடு இந்த நிலையில் 2021ஆம் ஆண்டு பற்றியும் வருங்காலங்கள் பற்றியும் மர்மப்பெண் கூறிய கருத்துக்கள் தற்போது வைரலாகி வருகின்றது. பல்கேரியா நாட்டைச் சேர்ந்தவர் பாபா வாங்கா என்ற பெண்மணி. இவர் கடந்த 1996ஆம் ஆண்டு தனது 85வது வயதில் உயிரிழந்தார். 12 வயது வரை மிகவும் ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்தவர் பாபா வாங்கா.
ஆனால் அதன் பிறகு நோய்வாய்ப்பட்டு தனது பார்வையை முற்றிலுமாக இழந்தார். பார்வையை இழந்தவுடன் வருங்காலம் குறித்து அறிந்து கொள்ள கடவுள் தனக்கு புதுவித சக்தியை கொடுத்திருப்பதாக தெரிவித்தார். அந்த வகையில் இவர் இறப்பதற்கு முன்னரே வருங்காலம் குறித்து பல கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அதில் பல சம்பவங்கள் உண்மையாக நிகழ்ந்துள்ளது. மேலும் உதாரணமாக அமெரிக்காவில் அமைந்துள்ள இரட்டை கோபுரம் மீது விமான தாக்குதல் நடைபெறும் என கூறியிருந்தார். அதன்படி 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் அந்த சம்பவம் நடைபெற்று அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதேபோல அமெரிக்காவின் 44வது ஜனாதிபதியாக கருப்பினத்தவர் ஒருவர் பதவியேற்பார் என தெரிவித்திருந்தார். அதன்படி பராக் ஒபாமா அமெரிக்காவின் 44வது ஜனாதிபதியாக பதவியேற்றார். அத்தோடு இப்படி பாபா வாங்கா ஏற்கனவே கணித்துள்ளவைகளில் ஏறக்குறைய 85% விஷயங்கள் உண்மையில் நிகழ்ந்துள்ளன. இன்னும் சில தினங்களில் 2021ஆம் ஆண்டு பிறக்க உள்ள நிலையில் அடுத்த ஆண்டு குறித்தும் இனி வருகின்ற காலங்களில் உலகம் எப்படி இருக்கும் என்பது குறித்தும் பாபா வாங்கா சில விஷயங்களை கூறியுள்ளார். மேலும் 2021ஆம் ஆண்டில் இந்த உலகம் சில பேரழிவுகளை சந்திக்கும் என்று அமெரிக்காவின் 45வது அதிபர் மர்ம நோயால் பாதிக்கப்படுவார் என்றும் கூறியுள்ளார். அடுத்த 200 ஆண்டுகளுக்குள் மனிதர்கள் ஏலியன்களுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வார்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதாவது வாங்காவின் கணிப்பின்படி இன்னும் 200 ஆண்டுகளில் மனிதன் வாழ தகுந்த இடமாக பூமி இருக்காது என்று சொல்லியிருக்கின்றார். ஒரு வலிமையான டிராகன் ஒட்டுமொத்த மனித குலத்தையே கைப்பற்றும் என்றும் அதில் 3 ராட்சதர்கள் ஒன்று கூடுவர் என்றும் கணித்து கூறியுள்ளார். டிராகன் என பாபா வங்கா குறிப்பிட்டது சீனாவாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. பாபா வங்காவின் கூற்றுகளுக்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அசுர வேகத்தில் இங்கிலாந்தில் புதிய வகை கொரோனா ஐரோப்பிய 8 நாடுகளுக்கு பரவியுள்ளது. உலக மக்கள் அச்சத்தில். சீனாவின் ஊகான் நகரில் கடந்த ஆண்டு இறுதியில் கண்டறியப்பட்ட கொரோனா தொற்று உலகம் முழுவதையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. அதன் தாக்கத்திலிருந்து உலக நாடுகள் இன்னும் மீளாத நிலையில் இங்கிலாந்தின் பல பகுதிகளில் புதிய கொரோனா வைரஸ் பரவல் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கண்டறியப்பட்டது. இதனால் இங்கிலாந்துடனான விமான போக்குவரத்தை பல்வேறு உலக நாடுகள் ரத்து செய்துள்ளன. இந்த வைரஸ் பரவல் உலக நாடுகளை பேரதிர்ச்சியில் தள்ளியிருக்கிறது. இந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் அங்கு மேலும் ஒரு வகை புதிய கொரோனா வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. அதாவது தென்னாப்பிரிக்காவில் இருந்து வந்த 2 பேருக்கு பரிசோதித்ததில் கொரோனாவின் மற்றொரு புதிய மாறுபாடு கண்டறியப்பட்டு இருக்கிறது. இதுவும் இங்கிலாந்தில் சமீபத்தில் கண்டறியப்பட்டது போலவே வீரியமாக பரவுகின்ற திறன் கொண்டதாக அறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் இங்கிலாந்திலிருந்து புறப்பட்டுள்ள புதிய வகை கொரோனா வைரஸ் அசுர வேகத்தில் பரவுவதால் மீண்டும் மக்கள் நிம்மதியை இழந்துள்ளனர். இது ஏற்கனவே இருக்கின்ற வைரஸை விட 70% வேகமாக பரவுகிறது என முதற்கட்ட ஆராய்ச்சி எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறது.
இந்த நிலையில் இங்கிலாந்தில் கண்டறியப்பட்ட புதிய வகை கொரோனா வைரஸ் 8 ஐரோப்பிய நாடுகளில் பரவியுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. உலக சுகாதார அமைப்பின் ஐரோப்பிய நாடுகளுக்கான பிராந்திய இயக்குநர் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், உலக சுகாதார அமைப்பு நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. ஏற்கனவே உள்ள கட்டுப்பாடுகளை மேலும் தீவிரமாக்குவது அவசியம். புதிய வகை கொரோனா இளைய வயதினர் மத்தியில் பரவும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் கவனக்குறைபாடு, கிளிநொச்சி இளைஞர் உயிரிழப்பு. அமெரிக்காவில் நேற்று அதிகாலை நடந்த வாகன விபத்தில் கிளிநொச்சி வடக்கச்சியைச் சேர்ந்த தேவராசா ஆதித்யன் என்ற இளைஞன் சம்பவ இடத்திலேயே பலியானதுடன் மற்றுமொரு இளைஞன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. கர்ப்பத்தின் பிறகான குழந்தைகள் மீதான வெறுப்பு, கொலைக்கார அத்தை வாக்குமூலம். கொலைக்கார அத்தை மன அழுத்த தூண்டுதல் உடையவர் என்று காவல்துறை அறிவித்துள்ளது. இந்த 31 வயதான பெண் தனது மருமகனை கொன்றார். தனது மருமகளையும் அவருடைய சொந்த மகனையும் லேமேயில் கிறிஸ்துமஸ் இரவு காயப்படுத்தினார். சோகம் நடந்த 48 மணி நேரத்துக்கு பிறகு கொலைக்கார அத்தை இந்த சனிக்கிழமை பிற்பகல் வெர்சாய் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட வேண்டும். அதற்கு முன் வேண்டுமென்றே கொலை செய்யப்பட்டு 15 வயதுடைய ஒருவரை கொலை செய்ய முயன்றிருக்கிறார். இந்த 31 வயது பெண் தனது 10 வயது மருமகனை டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி முதல் 25 இரவு வரை லிமேயில் குத்தியதாக சந்தேகிக்கப்படுகின்றார். அவருடைய 4 வயது மருமகள் மற்றும் அவருடைய சொந்த மகனை காயப்படுத்த முயன்றுள்ளார். கர்ப்பம் மற்றும் பிரசவத்தை தொடர்ந்து பிரசவத்துக்கு பிறகான மனச்சோர்வு மூலம் அவருடைய சைகையை விளக்கும் முன் முழுமையான ஒப்புதல் வாக்குமூலத்துக்கு சென்றார். இந்த பயங்கரமான கதை குடும்பத்தின் ஒரு சாதாரண கிறிஸ்துமஸ் மாலையுடன் தொடங்குகிறது. அமெரிக்கா மாடர்னா நிறுவனத்தின் கொரோனா தடுப்பூசி செலுத்தப்பட்ட டாக்டருக்கு அலர்ஜி. அமெரிக்கா மாடர்னா நிறுவன தடுப்பூசி செலுத்திக் கொண்ட டாக்டர் ஹாசைன் சர்தாசாவுக்கு அலர்ஜி ஏற்பட்டுள்ளது. கொரோனா வைரசுக்கு எதிராக அமெரிக்காவை சேர்ந்த மாடர்னா நிறுவனம் ஒரு தடுப்பூசியை உருவாக்கியுள்ளது. அதேபோல அமெரிக்காவின் பைசர் நிறுவனம், ஜெர்மனியின் பயோஎன்டெக் நிறுவனம் ஆகியவை இணைந்து தடுப்பூசியை கண்டுபிடித்துள்ளன. தடுப்பூசியை அவசர பயன்பாட்டுக்கு அனுமதி கோரி இரண்டு நிறுவனங்களும் அமெரிக்க அரசிடம் விண்ணப்பித்துள்ளன. இதில் முதலில் பைசர் நிறுவன தடுப்பூசிக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. பின்னர் இரண்டாவதாக மாடர்னா நிறுவனத்தின் தடுப்பூசிக்கு அனுமதி அளிக்கப்பட்டு உள்ளது. இந்த நிலையில் மாடர்னா நிறுவன தடுப்பூசியை செலுத்திக் கொண்ட டாக்டருக்கு அலர்ஜி ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை இவ்வாறு செய்தி வெளியிட்டிருக்கின்றது. பாஸ்டன் மெடிக்கல் சென்டரில் பணியாற்றுகின்ற டாக்டர் தடுப்பூசி செலுத்தப்பட்ட உடனே அவருக்கு கடுமையான பக்க விளைவு ஏற்பட்டதாகவும் மயக்கம் மற்றும் இதயம் வேகமாக இயங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பாஸ்டன் மெடிக்கல் சென்டரில் செய்தி தொடர்பாளர் டேவிட் கிம்பே கூறும்போது, தடுப்பூசி செலுத்தப்பட்ட டாக்டர் அலர்ஜி ஏற்பட்டதாக உணர்ந்தார். உடனே அவர் அவசர சிகிச்சை பிரிவுக்கு அழைத்து செல்லப்பட்டார். சிகிச்சையின் பின் அவர் நலமுடன் இருக்கின்றார் என்று குறிப்பிட்டுள்ளார்.
சிரியா மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல், ஈரான் கிளர்ச்சியாளர்கள் 6 பேர் பலி. சிரியா மீது இஸ்ரேல் விமானப்படை நடத்திய வான்வெளி தாக்குதலில் ஈரான் ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் 6 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். உள்நாட்டு போரால் பேரழிவை சந்தித்துள்ள சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பல ஆண்டுகளாக மோதல் நிலவி வருகிறது. மேலும் இரு நாட்டு எல்லைப் பகுதியில் ஈரான் நாட்டின் ஆதரவு பெற்ற ஈரான் புரட்சிப்படை பிரிவினர், வெளிநாட்டு போராளிகளும் பலர் பதுங்கியுள்ளனர். இவர்கள் சிரியாவில் இருந்தவாறு இஸ்ரேல் மீது ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இவர்களை அழிக்க இஸ்ரேல் ராணுவம் சிரியாவில் அவ்வப்போது விமானப்படை தாக்குதல் நடத்துவதுண்டு. இந்நிலையில் சிரியாவில் உள்ள ஹாமா மாகாணத்தில் பதுங்கியிருந்த ஈரான் ஆதரவு கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து இஸ்ரேல் விமானப்படையினர் நேற்று வான்வெளி தாக்குதல் நடத்தினர். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரான் ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக சிரியாவில் செயல்பட்டு வருகின்ற மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்ட கிளர்ச்சியாளர்களில் பெரும்பாலானவர்கள் வெளிநாடுகளை சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்தோடு tamilan24 தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.